என்னய்யா?
காசு 1,05,000 அனுப்பிச்சிருக்கேன் நான்.
சரியா சரியா ஏயா.
செக் பண்ணி பாருங்கள்.
ஏய்யா போட்டு பார்த்து செக் பண்ணுவாயா? இப்பவே அந்த போன்ல பார்த்தா தெரிஞ்சிரும் இல்லையா?
ஆமாம்மா, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த தங்கச்சி, அவ தங்கச்சி இருக்கு.
ஆ கொடுங்க.
இந்த விவரத்தை
ஆ கொடுங்க.
காசு போட்டு.
சொல்லுங்கண்ணா.
ஆ காசு சென்ட் பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே, நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணவா?
ஆ அம்மா கிட்ட பேச சொல்லுங்கள். நான் வீடியோ எடுத்து போடணும். அது குரூப்லேருந்து எல்லாம் சென்ட் பண்ணது ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஓகே.
அம்மாவை பேச சொல்லுங்கள். நான் அதை ஏன்னா எல்லாரும் சென்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் 20,000 30,000 அப்படி சென்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆ சரிங்கம்மா. அதை நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் யூடியூப்பில், எல்லாம் காசு அனுப்பிச்சிருந்தாங்க.
ஓகே ஓகே.
சரிங்கம்மா, செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்களா உடனே. வந்திருக்கேன் நான். 1,05,000 அனுப்பிச்சிருக்கேன்.
சரிண்ணா.
வந்துருச்சாமியா? இப்ப தம்பி தங்கச்சி அங்கதான் நிக்குது.
என்னம்மா காசு வந்துச்சாம்மா?
என்னய்யா?
காசு வந்துச்சாம்மா?
வந்துருச்சாமியா, வந்துருச்சாமியா.
ஆ சரிங்க சரிங்கம்மா.
கீழே போயிருக்கு, இன்னும் வரல. இப்ப போன் அடிச்சு என்கிட்ட சொன்னுச்சு, நான் வந்து உங்களுக்கு கால் பண்றேன்னு தங்கச்சி சொன்னுச்சு. கீழே நிக்கிறாங்க.
ஆ சரிம்மா, ஓகே. காசு பத்திரம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், செலவுக்கு வச்சுங்க.
ஆமாங்க. ஐயா, எனக்கு ரொம்ப இதுயா.
ஆ சரி.
அதெல்லாம் அவங்க தங்கச்சி சங்கடப்படுது. எதுக்கு எதுக்கு இதெல்லாம் எதுக்கு அண்ணே?
ஆ
அம்மா நாங்க இருக்கோம் பாக்குறாங்க சித்தப்பா இருமாங்க.
ஆ சரிங்கம்மா, இரு.
சரி ஏம்மா அப்படின்னு சொல்லி சங்கடப்படு.
எங்களால் முடிஞ்சது நான் கொடுத்து, எங்களால் முடிஞ்சது நாங்கள் உதவி பண்ணியிருக்கோம். சரிங்களா?
இருந்தாலும் ஏய்யா ஆண்டவன் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நீங்க வந்து பாசம் இருந்தா போதுமே.
ம்.
அந்த பாசம் இருந்தா என் பிள்ளைக்கு இல்லையா?
ஆ சரிங்கம்மா.
நானும் முழிச்சு பாக்குறேன் ஐயா இன்னைக்கு.
ம் சரிங்கம்மா, சரி பரவாயில்ல, பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க. அருணுக்கு நல்லபடியாக ஆகிட்டோம்.
வந்துருச்சியா?
நம்ம இன்றைக்கி உதவி பண்ணால் நம்மளுக்கு 4 பேர் நாளைக்கு உதவி பண்ணுவாங்க.
சரியா சரி சரி. எனக்கு இருக்க ஊரு என்ன ஊரு?
ம் சரிங்க. நான் திருவண்ணாமலைம்மா.
திருவண்ணாமலை இல்லையா?
ஆமாம்மா. நான் அமெரிக்காவில், இப்போ அமெரிக்காவில் இருக்கேன்.
ஊர் முத இருந்தது அண்ணே.
ம் ம் சரிங்கம்மா சரிங்கம்மா.
சரியா சரியா சரியா. நேற்று நண்டு சரியா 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 சரியா.
ம் சரிங்கம்மா, சரி பார்த்துங்க.
ரொம்ப தேங்க்ஸ்யா.
ம் ஓகே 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 ஓகேம்மா.
சரியா.
ஹாய் மக்களே, வணக்கம். நான் தான் உங்கள் பார்த்திபன். லாஸ்ட் 1 வீக் முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காப்புல, முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ பார்த்துட்டு Friends எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க, காசு சென்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு 1,05,000 கிடச்சிருக்கு. அது நான் பார்த்தா அவங்க அம்மாவுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அவங்க அப்பா இறந்துட்டார், அம்மா மட்டும்தான். அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் நான். இப்போ தான் அம்மா இதாம்மா எங்களால் முடிச்சுது. வீடியோ பார்த்துட்டு Friends எல்லாம் துபாயில் வேலை செஞ்சவங்க, இப்போ கூட வேலை செஞ்சவங்க எல்லாம் சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு 1,05,000 சென்ட் பண்ணியிருக்கேன். உதவி பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இப்போ மதுரை மீனாட்சி மிஷனில் தான் இருக்காப்புல ஹாஸ்பிட்டலில். டாக்டர் சொல்லியிருக்காங்க இன்னும் க்யூர் ஆகிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெட்டில் தான் இருக்காப்புல, பேச முடியல. உதவி பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணால் நம்மளுக்கு ஒன்றுனா அடுத்தவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க, சரிங்களா? அதை என்னுடைய வீடியோ அவங்க அம்மாவுக்கு நான் பேசினேன். காசு சென்ட் ஆகிடுச்சான், ரிசீவ் பண்ணிட்டாங்க. அதனுடைய வீடியோ நான் அதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், சரிங்களா? அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you.